இந்த சிவ பக்தர்கள் சிவநிலை அடையணும்னு சொல்லி சிவலோகத்தை போய் அதை அடையணும்னு சொல்லி மயானத்தில் உட்காந்து தவம் பண்ணுறது, பல மலைகளில் உட்காந்து தவம் பண்ணுறது, இப்படி நிறையா தன்னை வருத்திக்கிட்டு தன்னை வந்து ஒடுக்கிக்கிட்டு, இப்போ அகோரிகளெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கேன், அந்த நிலைக்கு தான் போகிறாங்க. உத்தராட்சம் நிறையா போட்டிருப்பாங்க, நிறைய பேர் மண்டையோடு போட்டிருப்பாங்க. இதெல்லாம் இந்த சிவநிலை அடையிறதுக்காக சிவனாவே தன்னை வந்து சிவனாவே மாற்றி அப்படி ஒரு போயிட்டுருக்காங்கய்யா. அப்படி போகக்கூடிய நிலையில் சீக்கிரம் அடையலாமா, இல்லை நீங்கள் ஒரு வழி சொல்கிறீங்கய்யா ஜீவ சமாதிக்கான எந்த வழி பலமாக இருக்கும், எந்த வழியில் அடைஞ்சால் சீக்கிரம் போய் அடையலாம்யா?
கேட்குறது கரெக்டு தான். இப்போ அகோரிகள் இருக்காங்கன்னா, இப்போ இயல்புலேயே ஒவ்வொரு மனிதனுக்கும் குண்டலி சக்தின்னு ஒன்று இருக்குது. அதில் 6 ஆதாரங்களை 6 சக்கரங்களை சொல்கிறாங்க. இதில் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், விசுத்தி, ஆக்னி, சகசரம் அப்படின்லாம் சொல்லிட்டு வர்றாங்களே. இப்போ இதெல்லாம் வந்து இப்போ அகோரிகள் பண்ணக்கூடியது நம்மளது இந்த 6 சக்கரத்துலேயுமே ஓடிட்டு இருக்கக்கூடியது தனஞ்சயன்கிற ஒரு வாயுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாயு நம்ம உடம்புல எந்த நேரமும் அந்த வாயு இருந்துகிட்டே இருக்குது. இப்போ இந்த அகோரிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், இந்த அகோரிகளாக இருக்கக்கூடியவங்க இப்போ செத்த பணத்தை மாமிசத்தை சாப்பிட்றாங்க, செத்த உடம்பு எடுத்து சாப்பிட்றாங்க. அது இறந்த உடனே அந்த தனஞ்சயன் வெளியேறதுக்கு முன்னாடி அந்த மாமிசத்தை சாப்பிட்டால் அவங்க இந்த மனம் ஒருநிலைப்பட்டு நாம் வந்து அப்படியே தவத்தில் உட்காந்துட முடியுங்கிற ஒரு எண்ணத்தில் பண்ணுறாங்க. அது என்னமோ கண்டிப்பாக அதெல்லாம் ஒரு வகையில் உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. அது இவனுக்கே இருந்தது, அது அந்த தனஞ்சயன் அவன் யூஸ் பண்ணலை, தனஞ்சயன் அவன் செயல்படுத்தவில்லை, அதனால அவன் இறந்துட்டான். அந்த தனஞ்சயனை வச்சு நாம் வந்து தவத்திலேருந்து அந்த நிலை அடையலாம்ங்கிற இதில் அகோரிகள் ஒரு மார்க்கத்தில் பண்ணுறாங்க. இப்போ இந்த காட்டில் போய் தவம் பண்ணுறது, இந்த மயானத்தில் போய் தவம் பண்ணுறது பற்றி நீங்கள் கேட்குறீங்க. ஐயா, இறைவனை வந்து எப்படியோ சுலபமாக அடையிறதுக்கான சித்தர்கள் எத்தனையோ வழிவகைகளை சொல்லியிருக்காங்க. அது இப்போ அவர் எங்கே இருக்கார், எப்படி இருக்காருன்னா, இப்போ விறகிற் தீயின் பாலிற் படுநெய் போல் மறைய நின்றுளான் மாமணி ஜோதியான். அதற்கு உறவுகோல் நட்டு, அவருக்கு நமக்கு ஒரு உறவுகோல் நட்டு உணர்வு கயிற்றினால், நம்முடைய உணர்வு கயிற்றினால் முருகி வாங்கி கடைய முன்னிற்குமேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க பண்ணுறது இந்த உணர்வு கயிற்றினால் முருகி வாங்கி கடையிறதுக்கு தான் ஒவ்வொரு இடத்துல கடுமையான தவம் பண்ணி மயானத்தில் போய் தவம் பண்ணால் அங்கே மயான அமைதின்னு சொல்கிறோமா இல்லைங்களா, அந்த மயான அமைதி கிடைக்கும், அங்கே போய் தவம் பண்ணி இறைவனை அடைஞ்சிடலாம்னு சொல்கிறாங்க. அந்த மார்க்கம் நான் தவறாக சொல்லவே கிடையாது. ஆனால் எதுக்கு நம்ம உடலை வருத்துறோம்? உடலே நம்மளுது இல்லையே, இங்கே வருத்துறதுக்கு என்ன இருக்குது? நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை பார்க்கறதுக்கு எதுக்கு வருத்துன்னு? அதுக்கு சரியான குரு கிடைக்கல, சரியான பயிற்சி இல்லை, அதனால் அவங்க அப்படியாவது அடைஞ்சிடலாம்னு சொல்லிட்டு அடையிறாங்க, அடைஞ்சிருக்காங்க. நான் அதை தவறாக சொல்லவே இல்லை. ஆனால் இந்த கஷ்டமே வேண்டாம்.
பாட படிக்க பயன் சொல்ல கோடாமல் வந்து குணமில்லை, சீடா கேள் சித்திர தீபம் போல் சிந்தைதனை நிறுத்தி செத்த சவம் போல் திரின்னு ஒரு சித்தர் சொன்னாரே. அப்போ உன்னுடைய சிந்தையை நிறுத்தி பழக வேண்டாமா? உன்னுடைய மனதை அடக்கப்பட வேண்டாமா? இந்த மனதை அடக்குனால சித்திரத்தில் இருக்கிற தீபம் அசையுமா? அப்படி அசையாத நிலையில் அந்த மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய ஒரு சூட்சும ரகசியத்தை சொல்லி வச்சுருக்காங்க. அந்த ரகசியத்தை சொல்லாமல் பாடல்களையே பாடி பாடி இவங்க பாட்டை பாடி அதனுடைய அர்த்தம் புரியாமல் இவங்க ஒவ்வொரு நிலையிலையும் ஐயா சொன்ன மாதிரி போயிட்டே இருக்காங்க. நான் அந்த பாடலினுடைய நிலையை உணர்த்தவே, அந்த ஜீவசமாதி அடையக்கூடிய அந்த சூட்சும ரகசியத்தை சொல்லவே நான் வந்து எல்லாருக்கும் இந்த போதனையை போதிச்சுட்டு அந்த பிறவா நிலையை அடையிறதுக்கான முக்தியை தருவதற்காக என்னுடைய குருநாதருடைய ஆசியில் நான் எல்லாருக்கும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அது.